ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அம்மனை வழிபடும் போது ஏதாவது ஒரு பிரசாதத்தை படைச்சு நம்ம வழிபடுவோம். அந்த பிரசாதத்தில் ஒரு பிரசாதத்தை தான் நான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். டைம் இல்லை, ஆஃபீஸ் போகிறோம், அந்த மாதிரி டைமில் கூட இதை குயிக்காக சாமிக்கு வச்சு நம்ம வழிபடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக கல்லுப்பு அதில் சேர்த்துக்குங்க. ஒரே ஒரு ஏலக்காய் இது கூட சேர்த்துக்கணும். அடுத்தது கொஞ்சமாக நம்ம சமையலுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, பச்சை கற்பூரம், அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு கம்மியாக போட்டிருக்கேன்னு அந்த அளவுக்கு போட்டுட்டு கொஞ்சமாக சுக்கு பாருங்கள், ரொம்ப கம்மியான அளவு தான் நான் எல்லாம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு நாலு கிளாஸ் செய்கிறதா இருந்தால் இந்த அளவே கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணிடுங்க. அப்போ தான் அந்த சுக்கு எல்லாமே நல்லா பொடிஞ்சு ஒன்றோட ஒன்று அந்த மணம் எல்லாம் சேர்ந்து வரும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்தாச்சு. அதில் ஒன்றரை கிளாஸ் தண்ணி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாலு கிளாஸ் கூட சேர்த்து நீங்கள் பண்ணலாம். நான் இதில் கம்மி அளவு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஒன்றரை கிளாஸ் தண்ணி, அதுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதிலிருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். நிறைய பேருக்கு சாமிக்கு ஏதாவது படைச்சி கும்பிடணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அவங்களுக்கு டைம் இருக்காது. காலையில் ஆஃபீஸ் கிளம்புவாங்க, குழந்தைங்கள ஸ்கூலுக்கு நம்ம கிளப்பி விடும் போதும் டைம் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி டைமில் இந்த பொடியை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில் டக்குன்னு இந்த பிரசாதத்தை செஞ்சு நம்ம சாமிக்கு வச்சிடலாம். இப்போ மிச்சம் இருக்கிற பவுடரை நான் ஒரு பவுலில் கொட்டிக்கிறேன். இதை இன்னொரு நாள் நான் வந்து சாமிக்கு நெய்வேத்தியமாக ரெடி பண்ண முடியும். இந்த மாதிரி உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது கொஞ்சமாக செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களால் பாயாசம் அந்த மாதிரி செய்ய முடியாத நேரங்களில் நான் சொல்கிறது மாதிரி இந்த பிரசாதத்தை செஞ்சு தாராளமாக நீங்கள் அம்மனுக்கு படைக்கலாம். இப்போ இதை நான் அப்படியே எடுத்து வச்சிடுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சர்க்கரை எல்லாமே பொடி பண்ணி வச்சுருக்கனால ஈஸியாக நமக்கு கரைஞ்சிரும். இப்போ ஒரு லெமன் நான் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணிவிட்டு இதில் பாதி லெமனை இதில் புழிஞ்சு விட போகிறோம். ஒன்றரை கிளாஸுக்கு பாதி லெமன் கண்டிப்பாக புளியணுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை புழிஞ்சிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நாலு கப்பு போட்டிங்கன்னா ஒரு லெமன் கண்டிப்பாக நீங்கள் புளியணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, குயிக்கான ஒரு சூப்பரான பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. இதில் போட்டிருக்க ஏலக்காய், சுக்கு எல்லாமே நல்ல மணமாக இருக்குங்க. பச்சை கற்பூரமும் சேர்க்கும் போது அது இன்னும் மணமாக நீங்கள் பூஜை ரூமில் வைக்கும் போது ரொம்பவே வாசமாக இருக்கும். ஒரு நாலு கப்புக்கு தேவையான அளவுக்கு நான் செஞ்சு காட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.